மதுரை காந்தி மியூசியம் எதிரே மாநகராட்சி ராஜாஜி பூங்கா உள்ளது. இப்பூங்கா கடந்த 30 வருடங்களாக இயங்கி வருகிறது. ஆரம்ப காலத்தில் பொழுதுபோக்கிற்காக பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்து சென்றனர். தற்போது ராஜாஜி பூங்கா மக்களின் நினைவில் மட்டுமே உள்ளது. இதற்கு காரணம் அங்கு எழில் கொஞ்சம் இயற்கை காட்சியும் இல்லை. சிறுவர்கள் விளையாட விளையாட்டு உபகரணங்களும் இல்லை. குடிக்க கூட தண்ணீர் இல்லை. இப்படி பராமரிப்பு ஜீரோவாக இருந்தால் பார்வையாளர்கள் அங்கு எப்படி வருவார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பூங்காவில் அடிப்படை வசதிகள் எள் முனையளவு கூட இல்லை. சிறுவர்கள் பயன்படுத்தும் விளையாட்டு உபகரணங்கள் துருப்பிடித்து பழுதாகி கிடக்கிறது. காதல் ஜோடி கொட்டமடிக்கும் பூங்காவாக மாற்றப்பட்டுள்ளது. காதலர் தினத்தன்று மட்டும் வரும் போலீசார் பெயரளவிற்கு ரெய்டு நடத்திவிட்டு எஸ்கேப் ஆகி விடுகின்றனர். மதுரையில் பொழுதுபோக்கு இடங்களில் முக்கிய இடம் வகிக்கும் ராஜாஜி பூங்காவை பராமரிக்க மாநகராட்சி முன்வர வேண்டுமென பார்வையாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இந்த ராஜாஜி பார்க்குன்றது நிறைய நாஸ்டாலஜிக்கான ஒரு மெமரிஸ் எனக்கு இருக்கிற ஒரு பிளேஸ் தான். சைல்டுஹுட்லேருந்து இங்கே பல தடவை வந்து நான் வந்திருக்கேன். ஃபேமிலியோட வந்திருக்கேன், ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், காலேஜ் படிக்கிறப்ப வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நான் வந்திருக்கேன். ராஜாஜி பார்க் ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இப்போ வந்து இன்னும் அதே இது அந்த வைப்பு கொடுக்குது. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணலான்றதும் என்னோட ஒரு ஒப்பீனியன். ஏன்னா சின்ன வயசில் இது அந்த இடம் நல்லா இருந்துச்சு. பட் இப்போ வெளியூர்கள் நிறைய ஊர்லாம் பார்த்துட்டு இப்போ மதுரையை பார்க்குறப்போ, நம்ம இருக்கிற பார்க்ஸ் பார்க்குறப்போ இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் நான் வருது இங்கே வரப்போ. பட் மற்றபடி இங்கே எப்பயுமே மெமரிஸ்ன்னு பார்த்தோம்னா ராஜாஜி பார்க்கில் நிறையா இருக்குது. ஏன்னா மதுரையில் பொழுதுபோக்குக்கான இருக்க ஒரு சிறப்பு அம்சங்களில் ஒரு 2-3 இடங்கள்ல இது ஒரு முக்கியமான இடம் மதுரையில். ஸோ அப்படி பார்க்குறப்போ இது ஒரு நல்ல பிளேஸ். என்ன இங்கே இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இன்னும் வந்து வசதிகள், மக்கள் வந்து நிம்மதியாக வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அவங்க வந்து அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுக்கலாம், வசதிகள் பண்ணி கொடுக்கலாம். ஒரு டாய்லெட்டாக இருக்கலாம், ஷெல்டராக இருக்கலாம், உட்கார்ற பிளேஸாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிட்ஸுக்கு இருக்கிற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் வந்து நிறையா அவங்க கொடுத்தாங்கன்னா இதை என்டர்டெயின் பண்ணி வர ஆடியன்ஸுமே நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு டூரிசமாகவும் இதை வந்து நிறையா வந்து நம்ம வந்து பில்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது என்னோட ஒரு ஒப்பீனியன்.
தனியார் மூலம் ராஜாஜி பூங்கா பராமரிக்கப்பட்டு வருகிறது. நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. எனினும் அடிப்படை வசதிகள் மற்றும் புல்வெளிகள், மலர் செடிகள் ஆகியவை பராமரிப்பு இன்றி உள்ளது.
இங்கே வந்து ஊஞ்சல் சறுக்குலாம் இப்போ புதுசாக நாங்கள் தான் போட்டிருக்கோம். அது மாநகராட்சியில் நாங்களும் நிறையா வட்டம் சொல்லிட்டோம். சரி பண்ணித்தரேன்னு சொன்னாங்க, ஆனால் பண்ணித்தரல. இந்த 35 வருஷமாக பாத்ரூமில் அந்த கோப்பையெல்லாம் மாற்றாமல் இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் தான் மாற்றிருக்கோம். வேறு இங்கே விளையாட்டு வந்துட்டு பார்த்தா ஜெயிண்ட் வீல் இருக்குது, கொலம்பஸ் இருக்குது, கப்பு இருக்குது, ட்ரெயின் இருக்குது. வேறு சின்ன பிள்ளைகள் விளாடுற மாதிரியா போட்டிங், காரு இந்த மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கு எந்த சேதாரம் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். மாநகராட்சியார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த ஊஞ்சல் சறுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். லைட்லாம் இப்போ நம்ம தான் போட்டு கொடுத்துருக்கோம். வேறு இந்த லவ்வர்ஸுகளை கொஞ்சம் பார்த்து பண்ணால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஃபேமிலி வர்றதுக்கு கொஞ்சம் ஃபேமிலி பூரா எங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படி வச்சவங்கிட்ட எப்படி நாங்கள் வர்றது வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை போய் கேட்டோம்னா நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னு நம்மளோட சண்டைக்கு வர்றாங்க. இந்த லவர்ஸுகளுக்காக இந்த ஒரு காவல்துறை டெய்லி ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு இருக்க மாதிரியா இருக்கும்.
இங்குள்ள டாய்லெட் தண்ணீர் இல்லாததால் கடும் துர்நாற்றம் எடுக்கிறது. பார்வையாளர்கள் நலன் கருதி பூங்காவை பராமரிக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.